யாரெல்லாம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார்களோ இவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் மூலமாக வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், வம்பு வழக்கு, சண்டைகள், போட்டிகள், பொறாமைகள், எதிரிகள், சத்துருக்கள் போன்ற பிரச்சனைகள் இவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். இவர்கள் வாழ்க்கையில் எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு போட்டிகள், பொறாமைகள், எதிரிகள், சத்துக்கள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த இவர்களை வீழ்த்துவதற்கு என்றே சில பேர், சில கூட்டம் எப்போதுமே இருப்பார்கள். தொழில் சார்ந்து மற்றவர்கள் இவர்களை போட்டியாகவே எதிரியாகவே எடுத்துக் கொள்வார்கள். அடுத்தவர்களால் தொழில் மூலம் இவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சண்டைகள், பிரிவினைகள் ஏற்படும். தொழில் மூலம் எதிரிகள் இவர்களுக்கு அடிக்கடி உருவாக்கிக் கொண்டே இருப்பார்கள். மேலும் தொழில் மூலம் கடன் பிரச்சனைகள் என்பது இவர்களுக்கு வரும். கடன் வாங்கி இவர்கள் தொழில் செய்த பிறகு அந்த கடனை அடைக்க முடியாமல் பிறகு அதன் மூலமாக வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது போன்ற பிரச்சனை இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். கடன் வாங்கி சீட்டு எடுத்து லோன் எடுத்து இவர்கள் தொழில் செய்யும்படியான நிலைமைகள், சூழ்நிலைகள் இவர்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்கள். மேலும் பணத்தை கடன் வாங்கி இவர்கள் தொழில் செய்தார்கள் என்றால் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள், பண கஷ்டங்கள் என்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். தொழில் மூலமாக வாழ்க்கையில் தேவையில்லாத கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், பிரிவினைகள், நஷ்டங்கள், பண இழப்புகள் போன்ற பிரச்சனைகள் இவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். இவர்கள் அம்மாவுடைய சொந்தங்கள், உறவினர்கள் இடத்தில் இவர்களை நம்பி பணத்தை கடன் கொடுத்தார்கள் என்றால் அந்த பணம் இவர்களுக்கு திரும்ப வராது, ஏமாற்றம்தான் அடைவார்கள். பிறகு அதனால் அம்மா வழி உறவினர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவினைகள், ஏமாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அதேபோன்று அம்மா வழி உறவினர்கள், சொந்தக்காரர்கள் இடத்திலிருந்து இவர்கள் பணத்தை கடன் வாங்கினார்கள் என்றால் அந்த பணத்தை அவர்களிடத்தில் இவர்களால் கொடுக்க முடியாமல் போய்விடும். பிறகு அதன் மூலமாக அம்மா வழி உறவினர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில் தேவையில்லாத பிரிவினைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், பண கஷ்டங்கள், பண இழப்புகள் போன்ற பிரச்சனை இவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அம்மா மூலமாகவே இவர்களுக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், பிரிவினைகள், பண கஷ்டங்கள் என்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அம்மாவுடைய கடன் பிரச்சனைகளை ஒருவேளை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இவர்களால் அம்மாவுடைய கடன் பிரச்சனையை அடைக்க முடியாது. பிறகு அதனால் இவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் என்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அம்மா வழி உறவினர்கள், சொந்தங்கள் மூலமாகவே இவர்களுக்கு வாழ்க்கையில் போட்டிகள், பொறாமைகள், எதிரிகள், சத்துக்கள் என்பது உருவாகுவார்கள்.